ஹனுமான் ராவணனின் மகளுக்கு கூறியது என்ன தெரியுமா? உங்களுக்கு பிடித்த கடவுளை கமெண்டில் பதிவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள். இலங்கையின் அரசரான ராவணனுக்கு ஸ்வர்ணா மச்சியா என்ற மகள் இருந்தாள். அவள் ஒரு அழகிய கடல் கன்னி. தன் தந்தையை அவள் உயிருக்கு உயிராய் நேசித்தாள். அப்பொழுது ராமர் தன் வானரங்களை வைத்து கடலில் இலங்கைக்கு செல்லும் பாலம் கட்ட ஆரம்பித்தார்கள். இந்த செய்தி இலங்கையின் அரசரான ராவணனுக்கு தெரிய வந்தது. உடனே அவர் தன் மகளான ஸ்வர்ணமச்சியாவை சந்தித்து, மகளே, உன் தந்தையை பழிவாங்க வருவதற்கு பாலம் கட்டுகிறார்கள். அந்த பாலத்தை கட்ட விடாமல் தடுத்து நிறுத்து என்று கூறுகிறான். தன் தந்தையின் வேதனையை அறிந்த சுவர்ணா மச்சியா கடலுக்குள் சென்று வானரர்கள் கட்டுகிற பாறைகளை மறைக்க ஆரம்பித்தாள். அதை கவனித்த ஹனுமான் கடலுக்குள் சென்று சுவர்ணா மச்சியாவிடம், நீ மிகப்பெரிய தவறு செய்கிறாய். என் தந்தையை நீங்கள் பழிவாங்க பார்க்கிறீர்கள். அதனால் தான் தடுத்தேன். அப்பொழுது ஹனுமான் ராமரின் தர்மத்தையும் ராவணனின் அதர்மத்தையும் சொல்லி விளக்கினார். உண்மையை அறிந்த சுவர்ணா மச்சியா வருந்தி, நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று கூறி அனைத்து பாறைகளையும் மீண்டும் கடலில் வைத்து விட்டாள்.